Hi guys, நான் உங்க முகமது ஹாரிஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு எப்படி மொபைல் மூலமாகவும் கம்ப்யூட்டர் மூலமாகவும் அப்ளை பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்ல எந்த சந்தேகமும் இல்லாம நீங்க இந்த ரேஷன் கார்டை அப்ளை பண்ண முடியும். நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியாம கூட போகலாம். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம போதுமான அளவுக்கான தகவல்களை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதற்கு மீறியும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்க அந்த டைம் ஸ்லாப்பை கிளிக் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதற்கான சொல்யூஷனை நான் உடனே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, முதல்ல ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுவதற்கான ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்துறேன். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும், எந்தெந்த மாதிரியான கேட்டகரிஸ்ல நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுவதற்கு உங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது இப்ப வந்து குடும்ப உறுப்பினர்களை சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா ஆதார் கார்டு போதுமானது. வேற எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் தேவை கிடையாது. ஆனா குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இப்ப பின்னால வரக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை. ஏன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்ப குடும்ப தலைவராக நம்ம யாரை ஒருவர் நியமிச்சு இந்த ரேஷன் கார்டை எடுக்க போறோமோ அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை. முதலில் இப்ப ரேஷன் கார்டு யார் யார் எடுப்பாங்க? ஒரு திருமணமானவங்க. ஓகேங்களா? அவங்க ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுல இருந்து தன்னுடைய பெயரை நீக்கிட்டு இன்னொரு ரேஷன் கார்டு அவங்களும் ஒரு குடும்பமா இருப்பதற்காக எடுப்பாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் பழைய ரேஷன் கார்டுல தன்னுடைய பெயரை நீக்கி இருக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய இந்த ரேஷன் கார்டுல ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அவங்க ஒரே ஒரு குடும்ப அட்டையில மட்டும்தான் இருக்க முடியும். அப்ப நீங்க உங்களுடைய பழைய ரேஷன் அட்டையிலிருந்து உங்கள் பெயரை நீக்கி இருக்க வேண்டும். ரெண்டாவது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப நீக்கினவங்க பெண்களுக்கு ரேஷன் கார்டுல இருந்து பெயரை நீக்குவதற்கு திருமணம் ஆன அந்த பத்திரிகை மட்டும் போதுமானது. வேற எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. இப்ப நீங்க எப்படி பெயரை நீக்க பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நான் மேல ஐ ஐக்கன்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்க அதை கூட பார்த்துட்டு வந்துட்டு கூட அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இப்ப பெயரை எல்லாத்தையும் நீக்கியாச்சு. ஆண்களுக்கு எப்படி நீக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தாலுக்காவைக்கும் வெவ்வேறு விதமான ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க. இப்ப சில மாவட்டங்கள்ல அதே ஆண் தன்னுடைய திருமண இது இருக்கு பார்த்தீங்களா, பத்திரிக்கை, அதை அப்லோட் பண்ணி கூட இந்த பெயரை வந்து நீக்கிக்கலாம். சில தாலுக்காக்கள்ல என்ன கேட்குறாங்க, இவர்களுக்கு முதல் திருமண சான்று, திருமணத்தை பதிவு செஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது ரெஜிஸ்டர் சர்டிபிகேட், அதுவும் கேட்குறாங்க. எனவே ஒவ்வொரு தாலுக்காவுக்கு தகுந்த மாதிரியும் இந்த பெயர் நீக்குவதற்கான டாக்குமெண்ட்ஸ் மாறுது. அதனால உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஓகேங்களா, டிஓஎஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்க போயிட்டு கூட என்னென்ன விதமான இது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீ அங்கேயும் கேட்டுக்கலாம். இல்லைன்னா நியர்பை இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர்ஸ்லையும் வந்து கேட்டீங்கன்னாலும் அவங்களும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப பெயரை எல்லாத்தையும் நீக்கி முடிச்சதுக்கு அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படும் அப்ளை பண்ணுவதற்கு, யார் குடும்பத் தலைவராக நீங்க அப்ளை பண்ண போறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, ரெண்டாவது வீடு சொந்தமா இருந்ததுன்னா சொத்து விவர பத்திரம், அது வந்து கலர் டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடாது. இதை நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அப்லோட் பண்றேன். சரிங்களா? இப்ப அந்த சொத்து விவரத்துக்கான டாக்குமெண்ட் இல்ல நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா வாடகை ஒப்பந்த பத்திரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல அந்த வாடகை ஒப்பந்த பத்திரமும் உங்கள்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர்ஸ்லயோ இல்லைன்னா புக் ஸ்டோர்ஸ்லயோ வந்து பாத்தீங்கன்னா வாடகை ஒப்பந்த பத்திரத்துக்கான ஒரு ரெடிமேட் ஃபார்மேட் இருக்கும். அதுல உங்களுடைய வீட்டின் உரிமையாளருடைய விவரங்களை பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுடைய விவரங்களை பூர்த்தி செஞ்சுட்டு அதனை நீங்க ஸ்கேன் டாக்குமெண்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்லோடு பண்ணிக்கலாம். அடுத்து நீங்க சொந்த வீட்டுல இருக்கிறீங்கன்னா சொத்து விவர பத்திரிகை, சொத்து விவரம் பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிக்க பாருங்க, அதை நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அது இல்லை அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா வீட்டு வரி ரசீதை நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டுல உங்களுடைய ஆதார் கார்டை பதிய வச்சும் பண்ணலாம். ஆனா சில பேருக்கு ஆதார் கார்டுடைய அந்த அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால நீங்க அப்ளை பண்ணும்போது ஒரு 30 நாள் கழிச்சோ இல்லாட்டி 40 நாள் கழிச்சோ இந்த அப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. எனவே நீங்க அப்ளை பண்ணும்போது நம்ம இந்த சொல்லக்கூடிய தகவலை ரொம்ப மிகவும் கவனமா காதுல வாங்கிக்கிட்டு அதுபடி நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணும் போதே சிங்கிள் டாக்குமெண்ட்டா நான் சொல்லக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸை அட்டாச் பண்ணி PDF ஃபைலா ஒரு 5 MBக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எப்படி நீங்கள் ஸ்கேன் டாக்குமெண்ட்டாக ஃபோட்டோ பிடிச்சி மொபைல் மூலமாக பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிளியர் ஸ்கேனர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷனோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் புகைப்படத்தின், அதாவது உங்கள் ஃபோன் மூலமாக புகைப்படம் பிடிச்சி நீங்கள் அதை கிராப் பண்ணி அழகாக ஒரு டாக்குமெண்ட், ஸ்கேன் டாக்குமெண்ட் மாதிரி மேக் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது அதில் ஆக்சுவல் சைஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் எம்பியை கம்மி பண்ணி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதனால அந்த வீடியோவை நான் இதில் ஆட் பண்ணனா ரொம்ப பெரிய வீடியோ போகும். அதனால நான் அதை வந்துட்டு தனியாக ஒரு ஷார்ட்ஸாக கூட மேக் பண்ணி தரேன். இல்லைன்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ ஆதார் கார்டு, ஓகேங்களா? ஆதார் கார்டு யாருடைய குடும்பத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை புகைப்படம் பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது வீட்டு ஒப்பந்த பத்திரம், வீடு வாடகை வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வீடு ஒப்பந்த பத்திரம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் கட்டணத்திற்கான அந்த கட்டண ரசீது, ஓகேங்களா, பில், எலக்ட்ரிசிட்டி பில், ஓகேங்களா. அடுத்து உங்களுடைய திருமணமான பத்திரிக்கை இருந்ததை பத்திரிக்கை அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா அது கூட தேவையில்லை, உங்களோட ரிஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட் போதுமானது, ஓகேங்களா. அதுவும் இல்லைன்னா உங்கள்கிட்ட கேஸ் பில்லையும் நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா பேங்க் பாஸ்புக் இருக்கு பார்த்தீங்களா, அதையுமே அப்லோட் பண்ணிக்கலாம். இதுல முக்கியமா ஒரு சிங்கிள் டாக்குமெண்டா மேக் பண்றதுக்கு மிக முக்கியமா ஆதார் கார்டு, வீட்டு வாடகை இருக்கக்கூடிய வீட்டு வாடகை ஒப்பந்த பத்திரம், சொந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னா வீட்டு வரி ரசீது, மின்சார கட்டணத்திற்கான கட்டண ரசீது, இதை மூணுத்தையுமே ஒரு சிங்கிள் டாக்குமெண்டா மேக் பண்ணி நீங்க அதில் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், ஓகேவா. அதை நான் பின்னால அந்த வீடியோவில் நான் அந்த உங்களுக்கு வீடியோ காட்ட போறேன் பார்த்தீங்களா, அதுல உங்களுக்கு நான் முழுசா சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க. ஓகே, இப்போ நான் வந்துட்டு ரொம்ப பேச விரும்பல. வாங்க டேரெக்டா அப்ளை பண்றதுக்குள்ள வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கான உங்களுக்கு தேவையான எப்படி 100% கேன்சல் ஆகாம அப்ளை பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே கைஸ்,
இப்போ இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் இதுதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த வெப்சைட் வந்துடும். இப்போ இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாருங்கள், கீழே சில பேர் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க. அப்ளை பண்ணவங்களுக்கு கார்டு வராமல் இருந்திருக்கும். அவங்க இந்த இலவச உதவி மைய எண் இருக்குது பார்த்தீங்களா, 1967 சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு நம்பர் கொடுத்தாங்க பாருங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். இப்போ அடுத்து ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை சேவைகள்னு இருக்கு பாருங்க. அந்த இடத்துல புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கன்னு இருக்கு பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா விண்ணப்பத்திற்கான வெப்சைட்டுக்குள்ளார போயிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்கு பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண இந்த ரேஷன் கார்டுக்கான ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை விண்ணப்பம்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் உங்களுடைய கார்டில் வேற ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்கு இந்த மறுபரிசீலனை விண்ணப்பத்தை கிளிக் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் பத்துன்னு சொல்லிடுறா அவங்க மறுபரிசீலனை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸை ஆட் பண்ண முடியும். ஆனால் கேன்சல் ஆன எந்த ஒரு விண்ணப்பத்தையும் திரும்ப அது மூலமாக கொண்டு வர முடியாது. அதுக்கு திரும்ப நீங்கள் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கின்றது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி தான் நீங்கள் திரும்ப அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மறுபரிசீலனை விண்ணப்பங்கக்கூடிய அந்த ஒரு போர்ட்டல் வேலை செய்யாது. அடுத்து கீழே நகல் மின்னணு அட்டை குடும்ப அட்டைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆல்ரெடி ரேஷன் கார்டு வச்சிருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கார்டு டேமேஜ் ஆயிருக்கலாம், இல்லாட்டி காணாம போயிருக்கலாம். அதில் அந்த நம்பரை கிளிக் பண்ணி நீங்கள் திரும்ப வந்து டூப்ளிகேட் கார்டு வாங்கிக்கலாம். கீழே இருக்கக்கூடிய மின்னணு அட்டை தொடர்பாக சேவைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் குடும்ப உறுப்பினர்களை சேர்க்கிறது, முகவரி மாற்றம் செய்கிறது, குடும்ப தலைவரை மாற்றம் செய்கிறது, குடும்ப உறுப்பினரை நீக்கிறது, அட்டை தொடர்பான சேவை நிலை எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணுறதுக்கு முன்னால் உங்களுடைய மொபைல் நம்பர் வேறொரு ரேஷன் கார்டில் இணையாத நம்பராக டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு நம்பரு தான் உங்களுக்கு டேரெக்டாக பதிவு செய்யறதுக்குள்ளே போகும், இல்லைனா திரும்ப லாகின்குள்ளே தான் போகும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கிட்டு இருக்க பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பெரும்பாலும் பேர் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு பெரிய தவறை பண்ணிடுறீங்க. என்ன தவறு பண்ணிடுறீங்க தெரியுங்களா? நேம் ஆஃப் ஃபேமிலி ஹெட்னு இருக்க பாருங்க, அந்த இடத்துல தன்னுடைய ஒரு ஆண் அப்படி என்று சொன்னால் திருமணம் ஆனவர், திருமணம் ஆகாதவர் இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் தான் வரும். ஆனால் கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாத பெண்கள் இவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு கேட்டகரி வரும். ஒன்று மிஸ்ஸஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ். இப்போ சில பேர் என்ன பண்ணிடுறீங்க, பெண்ணை செலக்ட் பண்ணுறாங்கன்னா வெறும் எம்ஆர் மட்டும் வச்சுட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. அது கொடுக்காம போகும்போது ரேஷன் கார்டில் ஒரு பெரிய தப்பு வந்துடும். அதனால் நீங்கள் திருமணம் ஆன பெண்ணாக இருந்தால் மிஸ்ஸஸ் கிளிக் பண்ணிக்கங்க, திருமணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் எம்எஸ் கிளிக் பண்ணிக்கங்க, ஆணாக இருந்தால் எம்ஆர் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து எம்ஆர் செலக்ட் பண்ணி குடும்பத் தலைவர் யாராக போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுடைய பேரை முதல்ல இங்கிலீஷ்லையும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் நான் first family name of family ஹெட்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல குடும்ப தலைவருக்கான பெயரை ஆங்கிலத்தில் டைப் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டாவது இந்த இடத்துல பேரை தமிழில் டைப் பண்ணும். இதில் உங்களுக்கு தமிழில் டைப் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்குது பார்த்தீங்களா, கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போயிட்டு நீங்கள் அதில் தமிழில் இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயுமே டைப் பண்ணாலுமே உங்களுக்கு ஈஸியாக வரும். இதில் டைப் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கணவர் பெயர்னு இருக்கு பார்த்தீங்களா, கணவர் பெயர் அல்லது தந்தையின் பெயர். அந்த இடத்துல இப்போ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையுமே நான் அவங்க கொடுத்துட்டேன். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் சேம் அதே இதை வந்து தமிழில் டைப் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல குடும்பத் தலைவர் புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல பதிவேற்றம் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி புகைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ சில காரணங்களுக்காக அந்த புகைப்படத்தை நான் மறைச்சிருக்கேன். நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இந்த புகைப்படத்தை 5 MBக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இவங்களுடைய மாவட்டம், எந்த தாலுக்கா, அடுத்து எந்த கிராமம் அப்படிங்கக்கூடிய அனைத்து டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது தவறு வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, இறுதியில் கூட நீங்கள் திருத்தம் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் முதல் முறை செய்யும் போதே கொஞ்சம் சரியாகவே நீங்கள் வந்து போட்டுங்க, உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இப்போ நான் அடுத்து அவங்களுடைய மாவட்டம், தாலுக்கா, கிராமம் செலக்ட் பண்ணியாச்சு, அஞ்சல் குறியீடும் போட்டாச்சு. இந்த இடத்துல கைபேசி எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல உங்களுடைய மொபைல் எண்ணை நீங்கள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் எண்ணை போட்டுடாதீங்க. அடுத்து தொலைபேசி எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர்கிட்ட STD எண் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆனால் அது வந்து மேண்டேட்ரி கிடையாது, அது ஒரு ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட் மின்னஞ்சல் முகவரி இருக்குது பார்த்தீங்களா, அது உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதுவும் ஆப்ஷனல் தான். அடுத்து குடும்ப உறுப்பினர்கள் சேர்க்கன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல முதல் படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய தலைவரை நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல கொடுத்தாங்க பார்த்தீங்களா, முதலில் குடும்ப தலைவர் விவரங்களை சேர்க்கணும்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதனால இப்போ குடும்ப தலைவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து செலக்ட் ஆகிடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக குடும்ப தலைவர் வந்து கிளிக் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிறந்த தேதி, பாலினம், அப்புறம் அடுத்தடுத்து அவங்க கேட்கக்கூடிய இதுக்கான நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, ப்ரைவேட்டாக ப்ரொஃபஷனலாக அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கொடுத்துட்டு மாத வருமானம் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் உங்களுடைய குடும்ப வருமானத்தை நீங்கள் மாத வருமானத்தை போட்டுடுங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் அவங்க மாற்றுத்திறனாளியா ஆமா இல்லையான்னு கேட்டிருப்பாங்க. அதில் மாற்றுத்திறனாளியா இருந்தால் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இந்த மாற்றுத்திறனாளி இருந்தாங்கன்னா அதுக்கு தனியான ஆவணம் இருக்கு, அதையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஆதார் நகல் இருக்கு பார்த்தீங்களா, அது நான் என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், யாருடைய ஆதார் குடும்ப உறுப்பினரை சேர்க்க போறீங்களோ அவங்களுடைய எல்லா விதமான எல்லாருடைய ஆதார் கார்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 5 MB கூட தான் இருக்கணும். அது அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய எண்ணை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே பாருங்க, ஆதார் என்னன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, மொத்தம் 3 பாக்ஸ் கொடுத்து அதில் ஃபர்ஸ்ட் பாக்ஸில் 4, ரெண்டாவது பாக்ஸில் 4, மூணாவது பாக்ஸில் 4, உங்கள் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நம்பரை 4 4 பிரித்து அவங்க போட சொல்லியிருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் சில காரணங்களுக்காக அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே பிளர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நான் சொல்லக்கூடியதை வச்சு நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து அவங்கள ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த குடும்ப உறுப்பினர் சேர்க்குங்கிறத கிளிக் பண்ணி இப்போ அடுத்து யாரை நீங்கள் குடும்ப உறுப்பினர் சேர்க்க விரும்புகிறீங்களோ, உங்களோட மனைவியாக இருக்கட்டும், உங்களுடைய இதர குடும்ப உறுப்பினர்களுடைய டீட்டெயில்ஸை நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே அவங்களுடைய டைட்டில், அதாவது அவர்கள் திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது பிரகாரம் நீங்கள் அவங்களோட டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன உறவு முறை வராங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய தம்பியாக இருந்தால் தம்பின்னு போடுங்க, ஓகேங்களா. சகோதரன் இருக்கும் ஆப்ஷனு. உங்களோட தாயாக இருந்தால் தாயின் அம்மான்னு இருக்கும், தந்தை என்றால் தந்தைன்னு இருக்கும். இது எல்லாத்தையுமே கொடுத்து உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய அட்டை வகை என்ன இதுன்னு சொல்லி பார்த்தீங்களா, அதுல ரைஸ் கார்டு, அதாவது அரிசி அட்டைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு அரிசி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நீ கொடுத்துங்க. இல்லை எனக்கு அரிசிலாம் வேணாம், எனக்கு ஜீனி மட்டும் போதும் கிடையாது, சுகர் அட்டைன்னு போடுங்க. ஆனால் அரிசி அட்டைக்கு தான் உங்களுக்கு வேல்யூ அதிகம். ஏன்னா அதுக்கு தான் அதிகமான அரிசிகளும் பின்னால் வரக்கூடிய இதர சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அடுத்து குடியிருப்பு சான்றுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே டாக்குமெண்ட்ஸை சிங்கிள் டாக்குமெண்ட்டாக மேக் பண்ணி இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆதார் கார்டு ஃபர்ஸ்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, ஆதார் கார்டு, மின்சார கார்டு, அடுத்து வாடகை ஒப்பந்த பத்திரம், எரிவாயு பத்திரம், சொந்த வீட்டு பத்திரம், அடுத்து எல்லா கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் ஆதார் கார்டை செலக்ட் பண்ணாலுமே ஆதார் கார்டுக்கு அடுத்து வீட்டு எரிவாயு அட்டை, மின்சார கட்டணம், அப்புறம் சொந்த வீட்டினுடைய சொத்து விவர பத்திரம், வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வாடகை ஒப்பந்த பத்திரம், இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்டாக மேக் பண்ணி அதை நீங்கள் 1 MB அளவு கீழே டாக்குமெண்ட்டாவோ இல்லாட்டி இமேஜாவோ செலக்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் 5 டாக்குமெண்ட்டையும் சிங்கிள் டாக்குமெண்ட்டாக பதிவிட்டதுனால நீங்கள் PDF prefer பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு எல்லா விதமான டாக்குமெண்ட்டையும் 1 MBக்குள்ள வந்து அப்லோட் பண்ண முடியும். அதனால நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு சூஸ் ஃபைல்னு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். அந்த கிளிக் பண்ண ஆப்ஷன் தகுந்த போல் நான் வந்து இந்த இடத்துல சூஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நான் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி நான் சிங்கிள் டாக்குமெண்ட்டாக மேக் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட்டை நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இருங்க, எனக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக இருக்குது, அதனால என்னால் அதை சரியாக கிளிக் பண்ண முடியல. ஒரு 2 நிமிடம் வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு சொத்து விவர பத்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி வைக்க போறீங்களா அந்த பத்திரத்தை அப்லோட் பண்ணாதீங்க. ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு நீங்கள் அந்த டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணி ஏற்றிக்கோங்க. அடுத்து நான் வந்து எரிவாயு பற்றியான விவரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் யாரும் வந்து கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நிறைய விதமான தகவல்கள்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அதனால் அதை யாரும் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே உங்களுடைய இதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா நீங்கள் மேலே திருத்தன்றது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொடுத்து திருத்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே உறுதி செய்யன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த நீங்கள் கொடுத்த விவரங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்ச பின்பு அந்த உறுதி செய்ய டிக்கை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய உறுதி செய்யுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு எல்லா விவரங்களையும் சரி பார்த்து விட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறுதிப்படுத்துறதுல டிக் பண்ணிவிட்டு உறுதி செய்யன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஃபில் ஆகிடும். நீங்கள் ஒரு 2க்கு 3 தடவைக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் சரி பார்த்த பின்பு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஓகே, அப்ளை பண்ணி முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நின்று இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களுக்கு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு எண் கொடுப்பாங்க, ஸ்க்ரீன்ஷாட். அதை எடுத்து வச்சுக்கிட்டு இல்லாட்டி பிரிண்ட் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் அதனுடைய குறிப்பு எண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அந்த ஃபார்ம் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பத்தின் நிலை என்ன நிலைமையில இருக்குது, அது இன்னும் டிடிஎஸ்க்கு போயிருக்கா போயிலையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இந்த வீடியோ உங்களுக்கு நான் எப்படி தகவல் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்புக்கும் அடுத்தடுத்த வீடியோ நம்ம மேக் பண்றதுக்கு ரொம்ப உந்துகோலா இருக்கும். இது போல இன்னொரு இன்ஃபர்மேஷனான வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் உங்களை விடைபெறுகிறது முகமது ஹரிஸ். பாய்.